Hi love you, welcome to Harima Fashions. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டபுள் செயின் ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். டபுள் செயின் ஸ்டிச் எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் லைனில் நீங்கள் செயின் ஸ்டிச் அவுட்லைனாக போடுறீங்க அப்படின்னா ப்ளவுஸில் உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் நல்லா தெரியாது. அதே நீங்கள் டபுள் செயினாக நீங்கள் போடும்போது அது வந்து நல்லாவே உங்களுக்கு கிளியராக அப்படியே எடுப்பாக தெரியும். அதுக்காக மட்டும்தான் டபுள் செயின் ஸ்டிச் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த டபுள் செயின் ஸ்டிச்சு ஒன்றுமே இல்லை, நீங்கள் செயின் ஸ்டிச் போடுறதே தான் டபுளாக போட போகிறீங்க. அதில் வந்து நீங்கள் சின்னதாக ஒரு மெத்தட் யூஸ் பண்ணணும், அவ்வளோதாங்க. இவ்வளோதான் அந்த டபுள் செயின் ஸ்டிச். எப்படி போடுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் செயின் ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா ப்ளவுஸ் ஒர்க்குக்கு, அவுட்லைன் ஸ்டிச்க்கெலாம் யூஸ் பண்ணலாம். அவுட்லைன் ஸ்டிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக வந்து நீங்கள் செயின் ஸ்டிச் கொடுத்தீங்கன்னா அவ்வளோக்கா தெரியாது இல்லையா? அதே நீங்கள் டபுளாக கொடுக்கும்போது அது நல்லாவே எடுப்பாக தெரியும். அது எப்படின்னு நான் இப்போ காட்ட போகிறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு ரெண்டு கலர் வச்சு யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு சாரீ எடுக்கிறீங்க, அது வந்து டபுள் ஷேடில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டபுள் கலரில் யூஸ் பண்ணலாம். இல்லை சிங்கிளாக ஒரே கலரில் தான் அந்த சாரீ ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அந்த ப்ளவுஸில் நீங்கள் ஒரே கலர் நீங்கள் டபுள் லைனாக கொடுக்கலாம். ஓகேவா? அது எப்படி நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் க்ரீன் கலரில் எடுக்கிறேன். நார்மலான செயின் ஸ்டிச் தான், அதில் ஒரு சின்ன மெத்தட். ஓகேவா? அதே மாதிரி ரொம்ப லாங்காகவும் போட வேண்டாம், ரொம்ப ஷார்ட்டாகவும் போட வேண்டாம், மீடியமான ஒரு செயின் ஸ்டிச்சில் போடுங்க. இப்போ நான் வந்து லாங்காக எடுத்திருக்கேன் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. லாங்காக எடுத்திங்கன்னா ப்ளவுஸ் ஒர்க்கில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் இப்போ லாங்காக எடுத்து நார்மலான செயின் ஸ்டிச் நீங்கள் போடுறீங்க. ஓகே, இப்போ நம்ம போட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் செயின் ஸ்டிச் வந்து நம்ம போட்டாச்சு. ஓகேவா? இதுக்கு எண்டு நாட்டும் நம்ம போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு கலர், இன்னொரு ஷேடில் வந்து நம்ம கொடுத்து காட்டுறேன். ஏன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து புரியணுன்றதுக்காக. உங்கள் செயின் ஸ்டிச்சுக்குள்ளே இன்னொரு கலர் நான் கொடுக்க போகிறேன். எதுக்குன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. இதே மெத்தடில் நீங்கள் வந்து உங்கள் சாரீ ஒர்க்கில் ப்ளவுஸில் நீங்கள் பண்ணும்போது டபுள் ஷேடில் இருந்ததுன்னா இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக போடுறேன். இதே மெத்தடை நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க்லையும் போடலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டாவது செயின் ஸ்டிச்சை இன்னொரு ஷேடில் போட்டு காட்டுறேன். இந்த ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச்சோட சென்டர்லேருந்து நீங்கள் எடுக்கணும். இங்கே இருக்கு இல்லையா, இந்த இடத்துலேருந்து நீங்கள் எடுக்கணும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டுறீங்க. போட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த செயின் ஸ்டிச் வந்து ஃபஸ்ட்டு போட்ட அந்த செயின் ஸ்டிச்சோட சென்டர் பாயிண்ட்லேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க. இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு அடுத்த செயின் ஸ்டிச்சோட சென்டர் பாயிண்ட்டில் நான் எடுக்கிறேன். மறுபடியும் அடுத்த செயின் ஸ்டிச்சோட சென்டர் பாயிண்ட்லேருந்து எடுக்கிறேன். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடுத்த செயின் ஸ்டிச்சோட சென்டர்லேருந்து எடுக்கிறேன். இப்போ நான் எடுத்திருக்க பாருங்கள், இப்படி தான் இருக்கும். டபுள் ஷேடில் தெரியும். கீழே வந்து க்ரீனு, மேலே வந்து ஆரஞ்சு, இந்த மாதிரி தெரியும். இப்போ நீங்கள் க்ரீனும் ஆரஞ்சு வச்ச மாதிரி ஒரு வந்து சாரீ செலக்ட் பண்ணுறீங்க, டபுள் ஷேடில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். அதே நீங்கள் ஒரே கலர் அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ண முடியாது. அப்போ வந்து நீங்கள் ஒரே கலரில் அந்த சாரீ என்ன கலரோ அந்த சாரீ கலரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நான் சிங்கிள் கலரில் நான் போட்டு காட்ட போகிறேன். அதை பாருங்கள். வந்து அதே மெத்தட் தான். இப்போ வந்து நான் அதே மாதிரி ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் நம்ம போட்டுக்கிறோம். இது உங்களுக்காக தான் நான் வந்து லாங்காக போட்டுட்ருக்கேன் செயின் ஸ்டிச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்டிஸ்க்கு மட்டும் லாங்காக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஷேப்ஸ் போடும்போது டிசைன் போடும்போது வந்து நீங்கள் நார்மலாக மீடியம் சைஸில் செயின் ஸ்டிச் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் அதே கலரில் நான் டபுள் செயின் கொடுத்து காட்டுறேன். மறுபடியும் அதோட மிடில் பாயிண்ட்லேருந்து நீங்கள் எடுக்கணும். இப்போது அதோட மிடிலிருந்து எடுத்துட்டிங்களா? இப்போ அடுத்த சென்டரில் வந்து நீங்கள் த்ரெட் எடுக்கிறீங்க. மறுபடியும் அடுத்த சென்டரில் நீடில் விட்டு த்ரெட் எடுக்கிறீங்க. மறுபடியும் அடுத்த சென்டர்லேருந்து நீடில் விட்டு த்ரெட் எடுக்கிறீங்க. இப்போது இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். எவ்வளோ வந்து டார்க்காக இப்போ சிங்கிள் லைனுக்கும் சிங்கிள் செயினுக்கும் இங்கே பாருங்கள், இந்த பேக் சைடில் இருக்கு இல்லையா, இந்த சிங்கிள் லைனுக்கும் இங்கே டபுளாக போட்டிருக்கிறதுக்கும் எவ்வளோ டார்க்னஸ் தெரியுதுங்கிறத பாருங்கள். இதுக்காக தான் இந்த ஷேடு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்க. இப்போ ரெண்டையும் நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து டபுள் கலர் டபுள் லேயரில் நான் போட்டிருக்கேன். நார்மலான செயின் ஸ்டிச் கீழேயும் மேலே அதுக்கு மேலேயும் நார்மலான செயின் ஸ்டிச் தான். ஆனால் அது ஃபஸ்ட்டோட செயின் ஸ்டிச்சோட சென்டர்லேருந்து எடுத்திருக்கேன். டபுள் ஷேடில் போட்டிருக்கேன் டபுள் செயினை. ஓகேவா? இது வந்து சிங்கிள் கலரில் டபுள் செயின் போட்டிருக்கேன். நீங்கள் ஃப்யூச்சரில் ப்ளவுஸ் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ஷேடில் வந்து நீங்கள் டபுள் ஷேட் வச்சு டபுள் செயின் போடுங்க. அதே வந்து நீங்கள் ஒரு சிங்கிள் கலரில் தான் இருக்குது, ஆனால் எனக்கு நார்மலான செயின் ஸ்டிச் வந்து ஷேட் வந்து அதிகமாக காட்டல, வந்து டார்க்காக வந்து காட்டணும் அந்த இடத்துல அந்த கலரை அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் கலர்லேயே போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போது நீங்கள் புரியணுன்றதுக்காக ஷேப்ஸில் வந்து டபுள் இந்த மாதிரி டபுள் ஷேட்லேயே போடுங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த ஸ்டிச் வந்து புரியணும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த கலர் டபுள் ஷேடில் போட்டுக்கோங்க. சிங்கிள் ஷேடு வந்து லைன் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நான் எப்படி ரெண்டு லைன் போட்டு காட்டியிருக்கேன், இந்த மாதிரி சிங்கிள் லைன் மட்டும் ஒரே ஷேடில் போட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மெத்தட்லேயும் நம்ம போடலாங்கிறது புரியணுன்றதுக்காக போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் ஷேப்ஸில் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. டிசைன் உங்கள் சாய்ஸ். நீங்கள் ஒரே ஷேட்லேயும் போட்டுக்கலாம், இல்லை டபுள் ஷேட்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். ஆனால் ஷேப்ஸில் மட்டும் நீங்கள் டபுள் ஷேடில் போடுங்க. இப்போ வந்து நம்ம ஷேப்ஸ்க்கு போகலாம் எப்படின்னு. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷேப்ஸ் போட போகிறோம். ஷேப்ஸ் போடுறது எப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக ஷேப்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டுட்டீங்க, இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் மாதிரி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிசைன் கண்டிப்பாக நீங்கள் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் போட்டுருவீங்க. அதுக்காக தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? ஷேப்ஸ் வந்து மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ அதில் வந்து நீங்கள் மிஸ்டேக்ஸ் எது எதுலலாம் நமக்கு வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைன் போனீங்கன்னா கண்டிப்பாக டிசைனில் மிஸ்டேக் வராது. ஆனால் நான் வந்து ஷேப்ஸே உங்களுக்கு சொல்லித் தரதுனால கண்டிப்பாக உங்களுக்கு டிசைனில் எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மூணு ஷேப்பும் தான் இப்போ நான் டபுள் செயின் ஸ்டிச்சில் நான் கொடுக்க போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் மேங்கோ செயின் கொடுக்குறேன். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேவா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேங்கோ ஷேப் எப்படின்னு பார்த்துருப்போம் போடுறத. கீழே வந்து க்ரீன் ஷேடும் மேலே வந்து ஆரஞ்சு கலர் ஷேடும் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து அது எப்படின்னு உங்களுக்கு ஃபுல்லாக போட்டு காட்டியிருப்பேன். இந்த திலகம் ஷேப்பும் இந்த ஃப்ளவர் ஷேப்பும் வந்து உங்களுக்கு தெரியாது. இது வந்து நீங்களே போட்டுக்கோங்க. இந்த மேங்கோ ஷேப் எப்படின்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த ரெண்டு ஷேப்பும் நீங்களே வீட்டில் போட்டுக்கோங்க. இதில் வந்து நான் கீழே வந்து ஆரஞ்சு கலர் ஷேடும் மேலே வந்து க்ரீன் ஷேடு கொடுத்துருக்கேன். இதில் வந்து க்ரீன் ஷேட் கீழேயும் மேலே ஆரஞ்சு ஷேடும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த ட்ராயிங்க்கு எந்தெந்த ஷேடு கொடுத்துக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணி கலர் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த ரெண்டு ஷேப்பும் வந்து இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இந்த ஷேப் ரெண்டையும் வரைஞ்சிட்டு மேங்கோ, ஃப்ளவர், திலகம் இந்த மூணு ஷேப்லேயும் வந்து நீங்கள் இந்த டபுள் செயின் ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி செயின் வந்து ரொம்ப லாங்காக போட வேண்டாம், ஷேப் மாறிடும். ரொம்ப குட்டியாகவும் போட வேண்டாம், த்ரெட்டை எடுக்க முடியாது. ஓரளவு மீடியம் சைஸ் செயின் ஸ்டிச்சு போட்டு டபுள் லேயர் கொடுத்துக்கோங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஓகேவா? இது வந்து க்ரீன் ஷேட் மேலே இருக்குது, ஆரஞ்சு ஷேடு. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறத நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸ் basic level போயிட்டுருக்கு. அதில் 40+ ஸ்டிச்சஸும் 60+ கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கிளாஸ் 1லேருந்து பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஏதோ ஒரு இடத்துல நான் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த டபுள் செயின் ஸ்டிச் வந்து ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டுக்கிறீங்க. அதுக்கு மேலே நீங்கள் இன்னொரு செயின் ஸ்டிச் போடணும். அது செயினோட சென்டர் பிளேஸ்லேருந்து நம்ம எடுத்து போடுவோம். ஓகேவா? இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேறு எதுவும் கிடையாது. அது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் டபுள் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டபுள் கலர் யூஸ் பண்ணலாம், சிங்கிள் கலர் யூஸ் பண்ணலாம், அது உங்கள் சாய்ஸ். ஆனால் இந்த மூணு ஷேப்பும் நீங்கள் போட்டிருக்கணும். திலகம் ஷேப், மேங்கோ ஷேப், அப்புறம் ஃப்ளவர் ஷேப், இந்த மூணு ஷேப்பும் போட்டுக்கோங்க. ஃபியூச்சரில் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், அதுக்காக தான். ஆனால் டிசைன் வந்து கம்பல்சரி போட்டிருக்கணும். அது எப்படி ட்ரேசிங் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி செயின் ஸ்டிச்லேயே கொடுத்துருப்பேன். அதே மெத்தேடே தான். நீங்கள் டபுள் செயினுக்கு ஒரு டிசைன் சூஸ் பண்ணுறீங்க, சூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க பிக்சரை. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ட்ரேசிங் எடுக்கிறீங்க. ட்ரேசிங் எடுத்து கிளாத்தில் ட்ரேஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரேமில் ஃபிட் பண்ணுறீங்க. ஃபிட் பண்ணி நீங்கள் டிசைன் போடுறீங்க. செயின் ஸ்டிச்சுக்கு நீங்கள் எப்படி செயின் ஸ்டிச் போட்டிங்களோ அதே மெத்தட் தான். டபுள் செயின் மேலே ஒரு செயின் போடுறீங்க, அவ்வளோதான். ஓகேவா? அது நீங்கள் டபுள் கலரில் போட்டாலும் சரி, சிங்கிள் கலர்லேயே போட்டாலும் சரி, அது உங்கள் சாய்ஸ் தான். ஓகேங்க, அவ்வளோதான். வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.